என்ன காணோம்? என்ன காணோம்? காரா? என்ன கார் காணப்பா? கனவு கண்டியா? யாரு வந்தா கனவுல? பாடு அம்மாட்ட பாடுபா பாடுபா. அழக்கூடாது. அம்மா மேலே படுக்கிறியா? சரி பாடுபா. எதுக்கு அழுகுறீங்க? ஜொல்லெல்லாம் ஒழுகுது. ஏப்பா தூங்கிட்டு திடீர்னு எழுந்துச்சு அழுகுது. இங்கே அம்மா பாரு. என்னம்மா ஆச்சு? குதிரையா? என்ன குதிரைன்ட்டுக்கிற? என்ன குதிரை? ஆ, அப்பாவா? குதிரை வந்துச்சா? குதிரை என்ன பண்ணுச்சு? ஆ, ஓடிடுச்சா? எங்கே ஓடுச்சு? அப்பாட்ட ஓடிடுச்சா? அச்சோ, அப்புறம் என்ன ஆச்சு? அப்பா காணுமா? அப்பா வந்துடுவார். அழக்கூடாது, தூங்கலாம்பா.